மக்களே, கடைக்கு வந்தாச்சு வேலைக்கு. இந்த பீன்ஸை பார்த்தீங்களா? பேக்கிங் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஒன் வீக்கில் வந்துட்டு ஆன்லைனில் ஓட வருது பாருங்க. கொத்து ரொட்டியும் இருக்குது. வணக்கம் மக்களே, அஹ் நான் AshathViews YouTube channel. கார்டனை வந்து பார்த்துட்டு இருக்கா, கார்டன் ஒருக்கா க்ளீன் பண்ணணும் பாருங்க. அப்படி புல்லெல்லாம் முளைச்சிட்டு நாங்கள் பாருங்க, எல்லாம் முளைச்சி இந்த பூவெல்லாம் பூத்து எல்லாம் கார்டனை க்ளீன் பண்ணி போட்டு, இங்கே பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இதாண்டி போட்டு அஹ், பின்னேரம் வேலைக்கு போகணும். ஆனால் இப்போ என்னென்னா, இப்போ நான் டிவி வந்து குடிக்க போகிறோம். இப்போ டீ சரி, அப்போ டீ ஒன்றை வச்சு குடிச்சு போட்டு, பிளேன் டீ, டீ இல்லை, நான் பிரெட் சாப்பிட்டுட்டேன், பான் சாப்பிட்டாச்சு. ஆம், ஏனெண்டா ஒய்ஃப் இல்லை, இல்லையண்டு இப்போ இல்லை ஒய்ஃப். அப்போ நான் இப்போ டீயை வச்சு குடிச்சிட்டு அஹ், சமைக்கணும். இப்போ சமைக்க ஏன்டா பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். எல்லாம் வருவாங்க, எல்லாம் அப்போ சா வேலைக்கு போயிட்டாங்க. ம், வருவாங்க. இப்போ சாப்பாடு கொடுக்கணும். அதான் இப்போ என்ன சமைக்கிறேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அஹ், நேற்று சமைச்ச ஜ- ஜெலோ ரைஸும் இதுவும் இருக்குது. பார்ப்போம் என்னண்டு யோசிச்சுட்டு செய்வோம். அப்புறம் பார்த்துட்டு ஒரு கொத்து ரொட்டி கிடந்தது. கொத்து ரொட்டியும் இருக்குது. அப்போ அதையும் பார்த்து சமாளிச்சு நின்று சாப்பிடுவோம். ஒரு பொருள் ஒன்று ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுத்தேன். இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம், என்னென்னு பார்ப்போம். எந்த தானா இல்லை வேறு தெரியுமா? ரைட், எந்த தான். அப்போ பார்ப்போம் அது எப்படி என்று. பேக்கிங் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஒன் வீக்கில் வந்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன்னா இங்கே பார்த்தீங்களா, இது ஆர்டர் பண்ணி எடுத்து நான். இது என்ன விலைன்னு உங்களுக்கு சொல்கிறேன் நான். இதில் விலையை, இது லைட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். இதில் லைட்டெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஸ்ட்ராங்கான ஒரு சார்ஜ் பண்ணுறது இங்கே வயர்லாம் இருக்குது, எல்லாம் வயரும் கொடுத்துருக்காங்க. இது கேட்டலாக் தேவையில்லை. ஓ, நல்ல இது உண்டு. என்ன விலைன்னு நீங்கள் என்னட்ட கேளுங்க. பாருங்க, லைட்லாம் இருக்குது இதில். எப்படி என்று பாருங்க. ரிமோட் இருக்குது இங்கே. இந்த ரிமோட்டெல்லாம் வச்சுருக்காங்க இதில். இதில் ரிமோட் இங்கே இருந்து எங்கேயோ எப்படி இருக்கு இதில் லைட்டு. இந்த லைட்டை பார்த்தீங்கன்னா லைட் இருக்குது ரெண்டு இங்கே. இப்போ தெரியுதுல்ல? ரைட், நான் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம் எல்லாம். என்னென்ன இதில் இதுக்கு பிரைட்டாக வேணுமா இல்லாட்டி இதாக வேணுமான்னு எல்லாம் இங்கே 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 எப்படி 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 எல்லாம் மாற்றிக்கொள்ளலாம். பார்த்தீங்களா? இங்கே தெரியுதுல்ல லைட். இதில் ரிமோட் இருக்கு.
இந்த பார்த்தீங்கன்னா ரிமோட், ஒரு ரிமோட். இது அப்படியே அப்புறம் திருப்பி கொழி விடுறது. சரியான சீப்பாக ஒன்று பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டாண்ட் இதில் வச்சு நாங்கள் வீடியோ எடுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்படி நல்ல இது உண்டு. ஆனால் இங்கே இருக்கு பாருங்க, எப்படி என்று பாருங்க. இதை பொட்டியில் வந்து ஒன் வீக்கில் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சரியான சீப். நீங்கள் இதில் கேளுங்க, கொமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன பிளேன்னு. சரியான சீப்பாக நீங்கள் வேண்டலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் புல்லெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணும். இப்போ இன்னும் பீன்ஸ் காய்ச்சோன்னு தான் இருக்குது பாருங்க. குளிர் ஸ்டார்ட் பண்ணபடியாலும் பீன்ஸ் வந்து கொண்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் பூசணிக்காய் பாருங்கள். பூசணிக்காய் இன்னும் காய்க்க இல்லை, சின்ன சின்ன வந்து கொண்டு இருந்தது. இந்த பீன்ஸில் பெருப்பத்தை பாருங்க, நிறைய இருக்குது, ஆனால் பட்டு போகுது. இது பாருங்க, இதை பாருங்க, இந்த இது என்ன பாவக்காய் பாருங்க, பாவக்காய் அவ்வளோ இல்லாமல் போயிட்டுது. நான் பாருங்க அப்படியே ஃபுல்லாக ஃபுல்லாக புல்லெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி போட்டுது. பீன்ஸ் தான் இது, பீன்ஸ் கதை முடிஞ்சுது. நான் இப்போ புல்லெல்லாம் வெட்டி காட்டுறேன் பாரு. இந்த பீன்ஸை பார்த்தீங்களா எப்படி இன்னும் பூத்துருக்காண்டு. விண்டை தொடங்கிட்டு ஆனால் இப்போவும் பூத்துருக்கு. ஆனால் வேறு அஞ்சதெல்லாம் அஞ்சு நான் இப்போ நான் இதை அந்த பூசணியை பாருங்க, பூசணி சரி வராது. ஓகே பாருங்க, புல்லெல்லாம் வெட்டிட்டேன். புல்லு வெட்டி எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன். இதை பாருங்க, பூவெல்லாம் அப்படி இருக்குன்னு பாருங்க. பூவெல்லாம் பூத்து பூத்து குலுங்குது. அந்த பூவெல்லாம் பாருங்க அப்படி இருக்கு. எல்லாம் சீட்ஸ் போட்டு முளைக்க வச்சது என்னோட ஒய்ஃப். அதெல்லாம் பூவெல்லாம் முடிஞ்சுது. இது முடிஞ்ச அப்புறம் இந்த இந்த நெட்டை தான் நான் அப்புறம் திருப்பி நான் அங்கே அப்புறம் அடுத்த வருஷத்துக்கு போடுவோம். பாருங்க பாருங்க, பெட்ரோல் அடிக்கிறது நிற்கிறேன். இந்த பிபியில் காருக்கு டீசல் அடிச்சிட்டேன். டீசல் அடித்தாச்சு. இப்போ பே பண்ணி போட்டு வலிக்கிறோம். கடைக்கு வலிக்கிட்டேன். கடைக்கு போகிறதுக்காண்டி பே பண்ணிட்டேன். ஓகே, பிபியில் டீசல் ஒரு litre one forty five nine ten no and uh, diesel petrol uh, one thirty nine something. Okay friends, நான் இப்போ வேலைக்கு போகிறேன் கடைக்கு. பின்னர வேலை தான் எனக்கு இன்றைக்கு. அப்போ வேலைக்கு போய் கொண்டிருக்கேன்.
போகிற வழியில் பாருங்கள், ஒரு சூப்பர் மார்க்கெட் உண்டு, கஸ்டா பெரிய சூப்பர் மார்க்கெட் உண்டு. இந்த பெட்ரோல் ஸ்டேஷனும் இருக்குது இங்கே அவங்ககிட்ட. இதில் பாருங்க, டிராஃபிக்காக இருக்குது பாருங்கள். அந்த டைமில் டிராஃபிக்காக இருக்கும். இப்போ நாலு முப்பது பின்னேரம். பாருங்க, ஒரு ஆள் இப்போ குறுக்கால ஓடுறார் பாருங்க. ரயில்வே ட்ரக்கை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரெயின் போகிற வழியாக எல்லாம் கியூவில் நிற்கிறோம் பாருங்க. டிராஃபிக் திரும்பவும் பாருங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ட்ரெயின் திருப்பி வர போகிறோட பார்ப்போம், வெயிட் பண்ணுறோம். இல்லை, இது மிச்சம் ஈஸ்ட்ஃபீல்ட் ஸ்டேஷன் மிச்சத்தில் இருக்குது. வருது பாருங்க. ஓப்பன் பண்ணிட்டு சரி, இப்போ கடைக்கிட்ட வந்துட்டேன். வேலை செய்கிற கடைக்கிட்ட. இது பார்க்க கொண்டு வேறு பெரிய ஒரு பார்க் ஒன்று பார்த்தீங்களா? இன்றைக்கு ஆட்கள் குறைவாக இருக்குது. எல்லாட்டும் நார்மலாக இரு இருப்பாங்க. இங்கே ஒருத்தர் வீட்டில் போகிறது குறைவு. ஒரு இதில் இதில் ஒரு செமெட்ரி ஒன்று இருக்குது பாருங்க. இந்த இது ஒரு பெரிய ஒரு செமெட்ரி ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேலைக்கு வந்துட்டேன். கடைக்கு வந்தாச்சு. இதுதான் கடை ஃபேவரட். இந்த வேறு ரொம்ப ஸ்பைசி இருக்குது. அங்கே பின்னால் போனால் ஏலக்காய் ஃபுட் சிட்டி இருக்குது, மெயின் ரோட்டு இது.
ஏ மக்களே, கடைக்கு வந்தாச்சு வேலைக்கு. ஆ, வேலைக்கு வந்தாச்சு. ரங்கன் நிற்கிறார். ரங்கன். சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்குது பாருங்க. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, எல்லாம் சிக்கன் இருக்குது, விங்ஸ் இருக்குது, பர்கர் இருக்குது. பாருங்க, பர்கரை அடித்து குமிச்சிருக்கார்.